வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் பத்தொம்போது தமிழகத்தில் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. மொத்தம் நம்ம இந்தியாவில் ஏழு கட்டங்களாக எலெக்ஷன் நடக்குது. ஜூன் ஒன்று தான் கடைசி கட்ட தேர்தல், ஜூன் நாலு தேர்தல் முடிவு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அண்ணாமலை பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு என்ன அறிவுரை வழங்கியிருக்காருன்னா, சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் ஐநூறு நாட்கள் தான் இருக்கு, அதனால சட்டமன்ற தேர்தலுக்கான வேலையை இப்பவே தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு அறிவுரை வந்து வழங்கியிருக்காரு. அண்ணாமலைக்கு பாஜக மேலிடம் கொடுத்த டார்கெட்டே என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அண்ணாமலைக்கு பாஜக மேலிடம் கொடுத்த டார்கெட்டு. இப்ப பாஜக ஃபேஸ் பண்ண ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? கூட்டணி வந்து ஃபார்ம் ஆகாம இருந்தது தான் பிரச்சனை. எலெக்ஷனுக்கு கொஞ்சம் சில நாட்களுக்கு முன்னாடி தான் இப்ப பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து ஃபார்ம் ஆனிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி ஃபார்ம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மையப்படுத்தி தான் பாஜக தலைமையிலான கூட்டணி இப்போ அமைஞ்சிருக்கு. பாமக, அதன் பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் அவர்களுடைய அணி, தமிழ் மாநில காங்கிரஸ். ஸோ இந்த டீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பேஸ் பண்ணி தான் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த அணி அமைந்து ரெண்டு வருஷம் ஆயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை சந்திக்கும் போது அது நல்ல அட்வான்டேஜாக இந்த கூட்டணிக்கு பார்க்கப்படும் அப்படின்னு நிறைய நிறைய அரசியல் வல்லுநர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள தமிழகத்தில் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை, சின்னம் தாமரை, இதனுடைய ஹெட் யாரு அப்படின்னா modi அப்படிங்கிற இந்த தீம் இருக்கு பார்த்தீங்களா. இது ஒவ்வொரு கிராமம் ஃபுல்லாக போய் வந்து ரீச் ஆயிருச்சு. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணாமலை போட்ட பிளான் படி சக்சஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மையப்படுத்தி இனி வந்து அடுத்த கட்ட ஒரு நகர்வை பாஜக வந்து ஆரம்பிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, எலெக்ஷனுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி ரிசல்ட்டுக்கு முன்னாடியே பாஜக அசம்பிளி எலெக்ஷனுக்கான வேலையை வந்து தொடங்க போறாங்க. முக்கியமா இந்த கட்டமைப்பு பத்தி தான் நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. பாஜகவுடைய பூத் கமிட்டி கட்டமைப்பு இது குறித்து நிறைய கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. ஸோ இந்த ரெண்டு வருஷத்துல அதை ஸ்ட்ராங் படுத்துறதுக்கான வேலைகளை அண்ணாமலை நிச்சயமா பார்ப்பாரு அப்படின்னு பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்லாம் வந்து சொல்றாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்நாடக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு விவாதத்தை பார்க்க முடியுதுங்க. என்னன்னா, கர்நாடகால பாஜக மதசார்பற்ற ஜனதா தளம் இவங்க கூட்டணி வந்து அமைச்சிருக்காங்க. இந்த மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியுடைய ஹாசன் தொகுதியுடைய ஒரு வேட்பாளர், அவருடைய பேர் என்ன அப்படின்னா பிரஜ்வால் ரேவண்ணா அப்படிங்கிறது அவருடைய பேரு. இவர் யாரு தெரியுமா? இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர் தேவகவுடா இருக்கார்ல, அவருடைய மூத்த மகன் பேரு ரேவண்ணா. அவருடைய பையன் தான் இந்த பிரஜ்வால் ரேவண்ணா. இவர் தான் ஹாசன் தொகுதியுடைய எம்பி. அது மட்டும் இல்லாமல் இப்ப வரக்கூடிய மக்களவை தேர்தலையும் அந்த தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. என்ன ஆகுதுன்னா, இருபத்தி ஆறாம் தேதி எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவர் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வந்து வெளிவருது. சில வீடியோக்கள், ஆபாச சில வீடியோக்கள் வந்து லீக் ஆகுது.
அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை கேட்டு வரக்கூடிய பெண்கள், உதவி கேட்டு வரக்கூடிய பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இவர் வந்து அத்துமீறி நடந்துக்கிட்டாரு, பாலியல் வன்கொடுமை வந்து அவங்கள வந்து செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷனுக்கு இருபத்தி ஆறாம் தேதி நடந்த எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த செய்தி வந்து வெளிவர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கர்நாடகாவுடைய அந்த மகளிர் ஆணையம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழு வந்து அமைக்கப்பட்டு அந்த சிறப்பு விசாரணை குழு இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த பிரஜ்வால் ரேவண்ணா இருக்கார்ல, அவர் ஜெர்மனி தப்பிச்சு ஓடிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை கூட நம்ம கேள்விப்படுறோம். இது குறித்து அமித்ஷா அவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்படுது. அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் பாஜக வந்து எப்போதும் நிக்குது. கர்நாடகால யாருடைய ஆட்சி நடக்குது? காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. சட்டம் ஒழுங்கு யாருடைய கண்ட்ரோல் இருக்கு? மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோல் இருக்கு. அப்ப இந்த பிரஜ்வால் ரேவண்ணா மீது ஏன் இப்ப வரைக்கும் காங்கிரஸ் வந்து ஆக்ஷன் வந்து எடுக்கல? இவ்வளவு காலம் ஏன் வந்து ஆக்ஷன் எடுக்காம இருந்தாங்க? அந்த பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய அந்த பென்டிரைவ்ல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள், இது மாதிரியான வீடியோக்கள் வந்து இருக்கு. ஆபாச வீடியோக்கள், மிரட்டி ஹராஸ் பண்றது, இது மாதிரியான வீடியோக்கள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஏன் வந்து ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு பாஜக வந்து கேள்வி எழுப்புறாங்க. அமித்ஷாவும் இந்த கேள்வி எழுப்புறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மதசார்பற்ற ஜனதா தளம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு அவங்களுடைய ஆலோசனை கூட்டம் நடந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னா, அந்த பிரஜ்வால் ரேவண்ணாவை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இந்த விவகாரம் அங்கே கர்நாடக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனா வந்து பார்க்கப்படுது. இன்னொரு பதினாலு தொகுதிகளுக்கான எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மே மாதம் ஏழாம் தேதி நடக்குது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதலமைச்சர் வந்து கொடைக்கானல் வந்து போயிருக்காரு. கொடைக்கானல்ல அந்த கோல்ஃப் விளையாட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கோல்ஃப் விளையாட்டு வந்து விளையாண்டுருக்காரு. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலுங்க. இப்போ கொடைக்கானல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் ஒரு செய்திகளை பார்க்க முடியுது. அது என்ன விஷயம் தெரியுமா? தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இருக்கார்ல, அவரு விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி காவல்துறை சம்மன் அனுப்பியிருக்காங்க ரேவந்த் ரெட்டிக்கு. காரணம் என்ன தெரியுமா? மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி இடஒதுக்கீடை நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசின மாதிரி ஒரு ஃபேக்கான வீடியோவை தெலுங்கானா மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பகிர்ந்திருக்காங்க. ஸோ இதற்கு வந்து விளக்கம் கேட்டு தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரேவந்த் ரெட்டிக்கு வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. ஆனால் ரேவந்த் ரெட்டி அவர்கள் நேரடியாக போலையாம்.
அவருடைய வழக்கறிஞர்கள் போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்ப இது தமிழக அரசியல்ல என்ன டிபேட்டு அப்படின்னா, இது மாதிரி அமித்ஷா அவர்கள் பேசாத ஒரு விஷயத்த பேசின மாதிரி ஒரு ஃபேக்கான வீடியோ வந்து ஷேர் பண்ணாங்களே, அதில் திமுகவை சேர்ந்த நிறைய பேரும் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்த விஷயத்துல தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு ஒருவேளை டெல்லி போலீஸ் சம்மன் அனுப்பிட்டா ஒரு பெரிய இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானலுக்கு ஓய்வு எடுப்பதற்காக ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காரு. இந்த நேரத்தில் தேவையில்லாத இது போன்ற ஒரு டிபேட்டு ஒரு இஷ்யூ வர வேண்டாம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்துருமோ அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ஒரு கவலையில் இருக்கிறதாக, அப்செட்ல இருக்கிறதாக சில செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.